உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்போது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், அகில உலகங்களும் விநாயகருடைய மணி வயிற்றில் அடங்கி கிடப்பதை குறிப்பாக உணர்த்துகிறார்கள் பெரியவர்கள். அவருடைய மத்தள வயிறு அதை புலப்படுத்துகிறது. அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் இருக்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 23/12/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 8வது நாள். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சகல ஜீவ ராசிகளுக்கும் படி அளந்து அருளிய லீலை. கால பைரவருக்கு அபிஷேக ஆராதனை நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி அஷ்டமி மாலை 6:48 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் காலை 11:17 வரை, பிறகு அஸ்தம். யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம் ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு வசியம் மற்றும் இடு மருந்தின் பாதிப்பு விலக. வசியம் செய்வது, வசிய மருந்து கொடுப்பது ஆகிய குறுக்கு வழிகள் மாந்திரிகர்களுடைய தயவால் தலை விரித்து ஆடுகிறது. ஒரு பணக்கார வீட்டு பெண்ணை திருமணம் செய்தால் நாம் வாழ்நாள் முழுவதும் ஆடம்பரமாய் வாழலாம் என்ற உள்நோக்கத்துடன் துஷ்ட வாலிபர்கள் பணக்கார பெண்களை, குறிப்பாக நகரத்தில் வசிக்கின்ற பெண்களை வசியம் செய்து தன் பக்கம் ஈர்த்து விடுகிறார்கள். அந்த பெண்ணும் பொன் பொருளோடு வீட்டை விட்டு வந்து துஷ்ட ஆணோடு சென்று வீணாகிறார். பெற்றோர் கூப்பிட்டாலும் பிரியப்பட மாட்டார்கள், சட்டப்படியும் பிரிய மாட்டார்கள். இதே மாதிரி பணக்கார வாலிபர்களை சில துஷ்ட பெண்கள் மயக்கி விடுவார்கள். ஒருவர் பேச்சை மற்றவர் கேட்க வேண்டும் என்பதற்காக சாப்பாட்டிலே வசிய மருந்து கலந்து கொடுத்து வசியப்படுத்தி விடுவார். இம்மாதிரியான வசிய மருந்து கீழ்கண்ட பொருள்களை வைத்து மாந்திரியர்களால் தயாரிக்கப்படுகிறது. அதற்காக பல ஆயிரங்களை ஏமாற்றி பறித்து கொள்கின்றார். கோரைப்பில் கிழங்கு, பேன் வசியப்படுத்தப்பட்ட வேண்டியவரின் மேல் உள்ள அழுக்கு ஆடைகள், மறிகொழுந்து மனித உடம்பில் அருவருப்பான பகுதியில் உள்ள அழுக்குகள், பெண்களின் தீட்டு துணி ஆகியவற்றை வைத்து தயாரிக்கிறார். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட வசிய மருந்தை வசியப்படுத்த வேண்டியவர்களுக்கு சாப்பாட்டில் அல்லது கூல்ட்ரிங்க்ஸில் வைத்து கொடுத்து விடுகிறார்கள். இந்த மாதிரி வசியப்படுத்தும் கலாச்சாரம் ஏழை பணக்கார வித்தியாசமின்றி வாலிப பருவத்திலே உள்ள ஆண் பெண் இருபாலரும் மத்தியிலே கல்விக்கூடம், தொழிற்கூடம் போன்ற இடங்களில் வேகமாக பரவி உள்ளது. இந்த வசிய மருந்தை பிரிக்க வழி தெரியாமல் பெற்றோர்கள் மாந்திரிகளை நாடி சரியான பலன் எதுவும் கிடைக்காமல் தவிக்கின்றனர். வசிய மருந்து தயாரித்து கொடுக்கும் கலையை வைத்தே பலரும் பிழைப்பை நடத்துகின்றனர். இம்மாதிரி வசியம் செய்யப்பட்ட ஆண் பெண்ணை மாந்திரிகரை தவிர வேறு யாராலும் பிரிக்க முடியாது என்று பயம் காட்டுவார்கள். பயப்பட வேண்டாம். கீழ்கண்ட எளிய பரிகாரங்கள் மூலம் ஏற்பட்ட ஆண் பெண் நீங்களே ஒழுங்குபடுத்திக் கொள்ளலாம். அதற்கான பொருள்கள்: பரிகாரம் ஒன்றிலே வெள்ளை பூசணிக்காய் 40-50 கிராம், மிளகுத்தூள் 5 கிராம், பசும்பால் 50 மில்லி, தேங்காய்பால் 100 மில்லி, காய்ந்த மிளகாய் விதை 5 மட்டும், இவற்றை ஒன்றாக சேர்த்து சிறிது தண்ணீர் ஊற்றி வேக வைக்க அது கூழ் போல் வந்துவிடும். இதிலே 3 தேக்கரண்டி அளவு எடுத்து வசியத்தால் பாதிக்கப்பட்டவருக்கு வெறும் வயிற்றில் காலை வேளையிலே கொடுக்க வேண்டும். உள்ளே சென்ற கூழ் வசிய மருந்தை வெளியே கொண்டு வந்துவிடும். இதுபோல் தொடர்ந்து 5 நாட்கள் காலையிலே கொடுக்க மலத்துடன் வசிய மருந்து வெளியேறி உங்கள் பிள்ளைகள் பழைய நிலைக்கு வந்து விடுவார்கள். மாந்திரிகத்தையும் மந்திரவாதிகளையும் நாட வேண்டியது இல்லை. 6வது நாள் காலையிலே பாதிக்கப்பட்டவரை சிவன் ஆலயத்திற்கு அழைத்து சென்று சிவனை தரிசிக்க செய்து அழைத்து வாருங்கள். முற்றிலும் குணமாகி முறையாக வாழ்வார். பரிகாரம் 2. முதல் பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் மேற்கண்ட கூழை பாதிக்கப்பட்டவர் சாப்பிடும் உணவிலே 1 ஸ்பூன் அளவு கலந்து 9 நாட்களுக்கு சேர்ந்து கொடுக்க வேண்டும். 10வது நாளிலே மனம் மாறி விடுவார்கள். வசிய மருந்தும் நீங்கிவிடும். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிவை படித்து நன்மை பெற்ற நண்பர்கள், படித்து நன்மை பெற்ற அன்பர்கள் தங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு இப்படிப்பட்ட வசியத்தின் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுங்கள். 4வது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து 10வது பாவம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இதிலே எந்த கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி. 10வது இடத்திலே ராகு இருந்தால் மாந்திரிக தொழில், நீச்சம் சம்பந்தப்பட்ட தொழில் ஆர்வத்துடன் செய்வார். பணம் நிறைய சம்பாதிப்பார்கள். பல துறையில் நுழைந்து கொடி கட்டி பறப்பார். குறுக்கு வழியிலே பணத்தை தேடுவார். 10வது இடத்திலே கேது இருந்தால் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது மருத்துவ தொழில், வேதம் கற்றுக் கொடுக்கும் தொழில். கேதுவை குரு பார்க்க கோட்டீஸ்வர யோகம் ஒன்று உண்டாகும். இப்பொழுது 10ஆம் இடத்திலே நிற்கின்ற மற்ற கிரகங்கள். 10ஆம் அதிபர் லக்கணத்திலே நிற்க சிறப்பு. ஜாதகர் தொழில் மூலம் உயர்வு பெறுவார். சொத்து சுகம் சேரும். உழைப்பால் உயர்வார். விடாமுயற்சியுடன் உழைத்து முன்னுக்கு வருவார். சமுதாயத்திற்காக பாடுபடுவார். 9ஆம் அதிபரும் 10ஆம் அதிபரும் சேர்ந்து இருந்தால் தர்ம கர்மாதிபதி என்ற ஒரு யோகம் உண்டாகும். அதனால் VIPயாய் இருப்பார். நிறுவனம் அமைத்து நடத்துவார்கள். 10ஆம் அதிபர் பலம் பெற்று லக்னத்திலே நிற்கதான் சிறப்பு.
பலம் குறைந்த நிலையிலேயே கடுமையாக போராட வேண்டியது இருக்கும். 10ஆம் அதிபர் 2இலே நிற்க அவர்கள் பணக்காரர்களாகவோ தொழில் மூலம் பணம் குவியும் செய்யும் தொழிலே குடும்பத்தில் சுகம் உண்டாகும். நாணயஸ்தர்கள் வாயால் பேசியே சம்பாதிப்பார். ஆசிரியர், மேடை பேச்சாளர், தன்னம்பிக்கை பயிற்சியாளர், ஜோதிடர், கதாகாலட்சேபம், வழக்கறிஞர்கள், பாடகர்கள் 10ஆம் அதிபர் 2இலே நிற்க, 2ஆம் அதிபர் 10இலே நிற்க இவர்கள் செய்யும் தொழில் மூலம் பெரும் பணம் சம்பாதிப்பார்கள் என்பது உறுதி. அதிர்ஷ்டசாலி. 10ஆம் அதிபர் 3வது இடத்திலே நிற்க அவ்வளவு சிறப்பு இல்லை. தொழில் சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்பு இல்லை. சொந்த தொழிலை விட உத்தியோகம் பார்க்க நன்மை. ஜாதகர் சகோதரர்களுடன் நன்றாக இருப்பார். 3ஆம் அதிபர் 10இலே நின்றால் சகோதரர்களால் ஜாதகருக்கு தொழில் உதவி கிடைத்து நன்றாக இருப்பார். 3இலே 10ஆம் அதிபர் நின்றால் புதன் கூடினால் எழுத்தாளராக ஜாதகர் தன் தொழிலை செய்வார். 4வது இடத்திலே 10ஆம் அதிபர் இருந்தால் அபரிதமான வருமானம் வரும். தொழில் ஒரே சீராக இருக்கும், நிலையான வருமானம் வரும். அதிர்ஷ்டசாலி. ரியல் எஸ்டேட், கடை, வீடு வாடகை விடலாம், கார், பஸ் வாங்கி விடலாம். 10ஆம் அதிபரும் 4ஆம் அதிபரும் பரிவர்த்தனை பெற்றிருக்க செய் தொழிலால் அமோகமான லாபம் கிடைக்கும். இருவரும் சேர்ந்து 11இல் நிற்க லாபம் கொட்டிக்கொண்டே இருக்கும். 4ஆம் அதிபர் 10இலே நிற்க பெற்ற தாயால் லாபம் சம்பாதிப்பார். வீடு, தோட்டம் என அமக்கலமாக வாழ்வார்கள். நாளைய தினம் 10ஆம் அதிபர் 5இலே நின்றால் என்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். 5வது பகுதியாக இருக்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சுக்கிரனின் பெயர்ச்சி மகா யோகம் அடிக்கும் 3 ராசிக்காரர்கள். புத்தாண்டிலே சுக்கிரனின் பெயர்ச்சி மகா யோகத்தை கொடுக்கும் 3 ராசிக்காரர்களுக்கு. புத்தாண்டிலே சனி, சுக்கிரன், கேது ஆகியவர்கள் இடமாறுகிறார். இதனால் 3 ராசிக்காரர்களுக்கு மாளவியா யோகம் அடிக்கப் போகிறது. முதலிலே மாளவியா யோகம் என்றால் என்ன? சுக்கிரன் ஆட்சியாக ரிஷபத்திலேயோ அல்லது துலாமிலேயோ இருந்தாலோ அல்லது மீனத்திலே உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது மாளவியா யோகம் வந்துவிடும். அதே நேரத்தில் குரு அவருடைய ஆட்சி வீடு என்று அழைக்கப்படுகின்ற dhanusu மீனத்திலே இருந்தாலும் அல்லது கடகத்திலே உச்சம் பெற்ற நிலை இருந்தாலும் இந்த மாளவியா யோகம் ஏற்படும். இதனால் பயன் பெறுகின்ற 3 ராசிக்காரர்களில் முதலில் ரிஷப ராசிக்காரர்கள். பல வழியில் பணம் சேரும், வீடு வாகனம் வாங்குவீர்கள், கடன்கள் அடையும், நிம்மதி நிலையை அடைவார்கள். அடுத்தது dhanusu. தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் உண்டு, முதலீடு லாபத்தை கொட்டும், குடும்ப பிரச்சனைகள் தீரும். அடுத்தது kumbam. வருமானம் பெருகும், புதிய வேலைகள் பதவிகள் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் rasipalan 6 அற்புதமாக பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதை கேட்டு அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதியாய் இருக்கின்ற 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும், அழகும் இளமையும் கூடும், வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும், கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும், வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும், உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள், மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும், அழகும் இளமையும் கூடும், வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும், வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள், மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம். தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்பொழுது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள்.
துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கிய பிரமுகர் ஒருவர் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்றைய நாளை தொடங்குவது நன்று. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகம், அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்றைய நாளை தொடங்குவது நல்லது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பை தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகா விஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பை தருவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகா விஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சியில் தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாய் முடியும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்திலே அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்தும் கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனம் கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்தும் கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனம் கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியிலேயே சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்கின்ற வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் முடியும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும்.
காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடு. குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையில் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய தொடர்பு ஏற்படும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்கள் தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லை விலகும். விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு கும்ப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் ஆஞ்சநேய வழிபாடு, அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளிலே உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.